அப்படி
என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து ஒரு அம்மா இருந்து செய்வோம் செய்வோம் எல்லாம் பார்த்து பார்த்து.
ஆமா மாதிரியா ம். தமிழ் பேசும் உறவு அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் கருவப்பங்கேணிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். நைட் எட்டு மணி ஆகுது. இப்போ பர்த்டே சர்ப்ரைஸுக்காக வந்திருக்கிறோம். மிக்கியாக மாதிரியே ரீனோ கையில் பாருங்க, நிறைய கிஃப்ட்டுகள்லாம் இருக்குது, கேக் இருக்குது. ஓகேங்க, இப்போ பர்த்டே கேர்ளை போய் சந்திச்சு இந்த கிஃப்டெல்லாம் கொடுப்போம். தொடர்ச்சியாக பாருங்க. தொடர்ச்சியாக பார்த்தா தான் இந்த கிராண்டான சர்ப்ரைஸை யார் செய்ய சொன்னாலும் உங்களுக்கும் தெரிய வரும். அந்த பர்த்டே கேர்ளும் கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று நூற்று இருபத்தி ஐந்து. சரியா? சரி, ஓகே. வணக்கம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ கேக்கெல்லாம் மட்டும் முடிஞ்சு இருபத்தி ஓராவது பிறந்தநாள் இன்றைய தினம். இப்போ நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்கு. சரியா? ஓகே, பாவமே நீங்க கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாப்போம் இந்த சர்ப்ரைஸை யாரு செய்யணும்னு. சரி, ஓகே. கேக்கும் இருக்கு, மிக்கிட்ட வாங்கினுங்க. மிக்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்லலையா? ம் ம் சரி, வாங்க. ஓகே, இப்போ ஏற்கனவே இப்போ நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்துருக்கு. இப்போ சர்ப்ரைஸா யாரும் வந்தவங்களா இப்படி மிக்கி கெட்ட போட்டு இல்லையா? இதுதான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இப்போ சர்ப்ரைஸாக இப்போ வந்திருக்கிறோம். லைஃப்லேயே பெஸ்ட் டைம். ஓகே, பாப்போம் இந்த லைஃப்லேயே பெஸ்ட் டைம் இந்த மெமரிஸை தந்ததை யாருன்னு கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். சரியா? ஓகே, வாங்கலாம், இதுக்கிட்ட வாங்கலாம். சரி, ஓகே. சீன வெயிட்டா இருக்கு, நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு போல. சரியா? இப்பயே சொல்லுங்க, அவன் கிஃப்ட் எல்லாம் பார்க்க முதல் யாரா இருக்கும் இது? நிறைய பேர் நிக்காங்க, கண்டுபிடிக்கலாம் இருக்கா?
லக்ஸி அக்கா.
லக்ஸி அக்காவா? ஏன் என்னோட பேர் சொல்றீங்க? பாப்போம் என்னடா பண்ணீங்க. ஏன் என்னோட பேர் சொன்ன? ம் நிறைய இருக்கு, பாப்போம்.
அந்த அப்படி இப்ப முப்பத்தி ரெண்டு
<laughs> என்ன இருக்கு?
பேக்.
ஆ, பேக்கரி. ஆ சரி, இது வந்து இதெல்லாம் வச்சுக்கொள்ளுங்க. இது பிரிச்சு பார்க்க தரோன்னு சொன்னீங்க, நீங்க பிறகு பிரிச்சு பாருங்க. சரியா? சரியா? ஓகே தானே? சரியா? இது வந்து பிரிச்சு ஒரு காரணம் ஒன்று இருக்குன்னு தானே, பிரிச்சு பாருங்க அப்புறம். சரியா? ஓகே, இப்போ சொல்லுங்க. அப்பா அவதானா? ஏய், நாம இப்போ எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிடா, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பண்ணிக்க மாட்டாங்க. ஆ, எவ்வளோ நிறைய நிறைய குட்டி குட்டி பாக்ஸா இருக்கு. இப்படி யாரும் உங்களுக்கு பண்ணிப்பாங்க பாருங்க, நிறைய புக்ஸ்கள் இருக்கு. என்ன யோசிக்கிறீங்களா? அதை வைங்களா அங்கே டேபிள் ஒன்று. ம் பாரு. அஹ். ம். மிக்கி இது என்ன? ம் சரி. யாரு கொஞ்சம் ஐடியா வருது யாருன்னு? ஓ, அது பரவாயில்ல. இந்தா இந்தா. என்னது? Makeup things. Okay okay okay. ம் ம் இதை பாருங்க. அவதான் அப்ப வேற சேஞ்ச் இல்லையா? இப்படி உங்களுக்கு யாரு செய்வா? இப்ப என்ன கன்ஃபியூஸ் ஆகிறீங்க? எல்லாரும் முகத்தையும் பாக்குறீங்க, கண்டுபிடிக்கலாம் அமெரிக்கா. என்னது? ஆ சொல்லுங்களேன், சேஞ்ச் ஆகலையா? ம்.
என்னது? ஆ என்னது
கிளிப் தான்.
நிறைய இப்போ உங்களுக்கு வைங்க. ம் ம் இப்போ சொல்லுங்களேன், இப்படி எல்லாம் செய்யறாங்க யாரா இருக்கும்? அவதானா? என்ன அப்ப இவ்வளவு பேர் இருக்காங்க, அவதான் எடுத்து நிக்கீங்க. இதுல எங்க நிக்கா அவ? இல்லையா அதுல
அந்த
யாரு அவையா? அந்த அந்த ரெட் கலரா?
இல்ல, அவ அவதான்.
ஆ ம் என்ன சின்ன பாக்ஸ்ல என்னது? சரி சரி சரி, அதான் இப்பயாவதானா சேஞ்ச் ஆகல கிஃப்ட் எல்லாம் பார்க்க. ம் உங்களை ரொம்ப க்ளோஸான ஆக்கள் தான் எல்லாம் அனுப்பியிருக்காங்க, பார்த்தாலே விளங்கு- விளங்குது. ம் பெர்ஃப்யூம் அது. ம் பாரு, இது என்னது?
வாட்ச்.
ஆ வாட்ச்.
வாட்ச்.
ஆ ஓகே, கட்டுங்க, வாட்சை கட்டுங்க, உடனே கட்டுங்க. மற்றதெல்லாம் உடனே செய்யலை, வாட்சுன்றதால உடனே கட்டுங்க. இப்ப தந்து விட்டா யோசிக்க போறாவ. இப்ப என்னடா இப்ப எவ்வளவு செய்திருக்கேன்னு. மிகிய அவதானா சொல்றவதானா? ஆ ஓமா இல்லையான்னு இந்த ம் பாருங்க புரட்சி. ஆ உடுப்பு. ம் இது பார்த்தாலே தெரியுது கூட பாருங்க பிரிச்சு. அப்படியா? சரியா? ஆ நான் பார்த்த லேட்டா. இது டிஷர்ட் என்ன?
சரியா? சரி, இப்ப இப்பயும் பேர் சேஞ்ச் ஆகலையா?
இல்லை.
மிக்கிட்ட கேட்டு பாருங்க, அவ இல்லைன்னு. மிக்கி அவ தானா இல்லையா? அவன் நான் இதுக்குள்ள நான் கண்டுபிடிக்கலாம் போல. இதை தொட்டு பாரு என்னன்னு பாப்போம். என்ன அது?
ஃப்ரேம்.
ஆ, அப்ப இதுக்குள்ளதான் இப்ப ரெண்டு பேர் இருக்கிறீங்க போல. இப்ப அவ தானா? இப்ப சண்டை விட்டாலும் இப்ப யோசிக்க போறா. இப்ப எவ்வளவு எவ்வளவு பேர் முன்னுக்கு நிக்காங்க? மூ மூ- மூ- எவ்வளவு பேர் இல்ல? இப்ப அவ மட்டும்தான் நான் கிஃப்ட் தரல, அதனாலயா?
இல்லை, தந்த ஃப்ரேம் அது.
அப்ப அந்த சந்தைக்கு அவ தானே? இ- இதான் சந்தை. ஆ, இப்ப இதான் இதான் சந்தை.
ஸ்டாப்.
அப்- இப்ப அவ தானே? அப்ப அக்கான்னு சொன்னீங்க. ஃப்ரெண்ட் யாரும் இல்லையா? பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாமே அவ தானா? ஆ ஆ பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் ரெண்டு தான் ஃபேமிலி அப்பா அம்மாவும் செய்திருக்க மாட்டாங்களா? ஏன்னா அன்னைக்கு அப்பா அம்மாவும் இருக்காங்க தானே? அப்பா அம்மா இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, வேற ஃப்ரெண்ட்ஸ். இவங்களாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தானே முன்னுக்கு நிற்கிறவங்க. அவங்க செஞ்சுக்க மாட்டாங்களா?
இந்த பேக்கை பார்த்தோன்னே மதிச்சு.
ஏன் அவர்கிட்ட சொன்னது பேக் இது தேவைன்ட்டு. அப்ப எல்லாம் அந்த மேக்கப் திங்ஸ் தானே அனுப்பியிருக்காங்க. மேக்கப் திங்ஸ் அவ மட்டும் தானே அனுப்போ. என்ன நீங்க என்ன சொல்ற? உங்களுக்கு சிரிப்பா இருக்கு என்ன? ஆ, அவங்க சிரிப்பா இருக்கு. என்ன என்ன சொல்லித்தாண்டு. சரி, இதை பிரிச்சு பாருங்க. சரி, அது இதை காட்டுறதுக்கு முதல் ஏன் அவைய சொன்னீங்கன்னு ஒரு காரணம் சொல்லுங்களேன். இப்போ பேர்த்டேன்னு சொன்னா இப்போ surprise delivery, இப்போ பேர்களை சேஞ்ச் எல்லாம் பண்ணுவான், இவங்களா இருக்கு இவங்களா இருக்கு. நீங்க பேரை மாத்தாம அவ தான் எடுத்திருக்கீங்க. என்ன
பேக்கை பார்த்தோன்னே அவ தானே கண்டுபிடிச்சு அந்த கிஃப்ட் பேக் கிஃப்ட்.
என்னோட சொன்னாங்க, இந்த போட்டோவை பார்த்தா தான் கண்டுபிடிப்பாங்கன்னு தான் சொன்னாங்க. சரி, நீங்க பாருங்க. மிக்கியை கொடுங்க என்ன, கடைசி. ம் ம் ஆ என்ன நீங்க மட்டும் தான் நிக்கீங்க, அவ இல்ல. அப்ப கண்டுபிடிச்சாச்சா?
அவதான் அவதான்.
ஏன் எப்படி வந்து அவட்ட மட்டும் தானே போட்டோ இருக்கு இந்த போட்டோ? ஆ ஆ நீங்க தானா? ஒரு போட்டோன்னு இருக்கு, நீங்க தானா? ம் அவதானா கன்ஃபார்மா? ம் சரி இப்ப சரி இப்ப அவதான். ஏன்னா நீங்க சொல்லிட்டீங்க பேரெல்லாம் சேஞ்ச் பண்ணல, அவதான் எடுத்திருந்தீங்க. நான் கொடுத்ததெல்லாம் ஓகே, அதுல பிரிக்காத மாதிரி இருக்கு. அதுல பிரிக்கணுமா? இல்லை தானே? ஆ சரி ஓகே. சரி அப்ப அவக்கு என்ன சொல்ல போறீங்க? ஆ நீங்களும் வாங்கல வாங்கல என்னது வாங்க வாங்கல. எவ்வளவு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்புறீங்க ஸ்பெஷலா? இப்ப அவைய பத்தி எல்லாம் தெரிஞ்சால தானே எல்லாம் எல்லாம் அவ ம் ஓ பேரே சேஞ்ச் ஆகல தானே. ம் அவளுக்கு ஸ்பெஷல். ம் என்ன சொல்ல போறீங்க உங்களோட அக்கா ஃப்ரெண்டு என்ன? எப்படி அறி எப்ப இருந்த பழக்கம் அறிமுகம்? ம் இல்ல அதான் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சு வரணும் போல இருக்கு. ம் அக்கா ஃப்ரெண்டுன்னு சொல்லல என்ன, ஃபர்ஸ்ட் அக்கா நான் சொன்னா ஏன் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்களேன், எப்ப அறிமுகம்?
போன வருஷம்.
போன வருஷம் தான். நான் பாருங்களேன், போன வருஷம் தான் அறிமுகம். அப்பா அம்மாட பேரு சொல்லல, அக்காட பேரு சொல்றா. ஏன் அப்படி சொல்லுங்களேன். ஆ இல்ல இல்ல தெரிஞ்சு கொள்ளணும், எங்களுக்கு ஆர்வமா இருக்கு. என்ன பேரே மாத்தல, லக்ஷி அக்கா அக்கான்றீங்க.
இப்படி எல்லாம் செய்யறவன் மட்டும்தான்.
ஆ ஆ ம் ம் ஏதாச்சும் ஸ்பெஷலா இருக்கா அதை பத்தி சொல்றதுக்கு?
மேக்கப் திங்ஸ் சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்பெஷலாக சொல்லணும்டா.
ம் அழுகெல்லாம் வருதே, அப்படி என்ன அப்படி?
ம் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து ஒரு அம்மா இருந்து செய்வோம் செய்வோம் எல்லாம் பார்த்து பார்த்து.
ஆமா மாதிரியா? ம் பாத்தீங்களா வார்த்தை அம்மா மாதிரியா? ம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? உங்களை உங்களை நீங்க என்ன தங்கச்சின்னு சொல்லுவீங்க, அக்கா ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவீங்க? தங்கச்சி. ஆ ஏன் அவ்வளவு பிடிச்சிருக்கீங்க உங்களுக்கு? ஒரு வருஷம் தானே பழக்கம்.
ஒன்றரை வருஷம்.
ம் சொல்லுங்க, நீங்களும் கண் கலங்குறீங்க. ம் ஒண்ணும் இல்லையா? அவ சொல்லிட்டா, நீங்க என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ற?
ம் சரி ஓகே. கேக்கே ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டுடுங்க. விட்டுடுங்க, வெட்டுங்க கேக்கை விட்டு வெட்டி விட்டுடுங்க. இங்கே பாருங்க, அங்க பாருங்க. இங்கே பாருங்க.